MM Cookingல என்ன பார்க்க போகிறோன்னா ஈஸியாக செய்கிற ரிப்பன் பக்கோடா. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஓலை பக்கோடா செய்கிறதுக்கு நம்ம ஒரு 3 கப் அளவு மாவு எடுத்துக்கலாம். எப்படி பலகாரம் செஞ்சாலுமே நீங்கள் அளந்தே எடுத்துக்கோங்க. மாவு பச்சரிசி மாவு, வீட்டில் அரைச்சி வச்சுருக்க பச்சரிசி மாவு ஒரு 3 கப் அளவு மாவு எடுத்துக்கலாம். 3 கப்பு மாவுக்கு 1 கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கலாம். இதை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கப்பி இருக்கும் வீட்டில் அரைச்சதுனால அதை நம்ம இப்போ ஜலிச்சுக்கலாம். பொட்டுக்கடலை மாவை இது கூட நம்ம நல்லா ஜலிச்சு சேர்த்தாச்சு. இப்போ கடலை மாவு ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்துக்கணும். அந்த மாவையும் இது கூட ஜலிச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். மாவையும் அரை கப்பு கடலை மாவையும் ஜலிச்சுட்டு இது கூட சேர்த்தாச்சு. இந்த மாவுக்குள்ளே உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இப்போ காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். வெறும் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சொல்லுவோம்ல, அதை சேர்த்துக்கணும். இப்போ எள்ளு சேர்த்துக்கணும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கணும். பெருங்காயம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இந்த மாவுக்கு ஒரு பூண்டு இப்படி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் சோம்பு, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்குவோம். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதை இப்போ நம்ம இந்த மாவில் வடிகட்டிக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். அந்த பூண்டு சோம்பு சேர்க்கையில் வந்து இந்த ஓலை பக்கோடா வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அப்படியே போட்டோம்னா ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும், இறங்காது. நம்ம முறுக்கோலால் போட்டு புளியெல்லாம் வந்து இது இறங்காது. அதனால் இதை நல்லா இப்படி அரைச்சிட்டு நல்லா இப்படி வடிகட்டிக்கணும். நைஸாக அரைச்சிட்டு நைஸாக வடிகட்டிக்கணும். இதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எள்ளு, வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் போட்டிருக்கிறது வெள்ளை எள்ளு. மாவு பிசையிலையே நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு குழிக்கரண்டி அளவு காய வச்ச எண்ணெய், அடுப்பில் நல்லா காய வச்சுருக்க எண்ணெயை ஊற்றி இது கூட பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு இன்னும் நல்ல மொறுமொறுன்னு கிடைக்கும் உங்களுக்கு. இதோட சேர்த்து சூடு பார்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிடுங்க. நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு அப்படி எடுத்து நம்ம ஒரு உருட்டை பிடிச்சி கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு அப்படி போடுற அளவுக்கு பிடிச்சிக்கலாம். முறுக்கோலால் எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் மாவு ஒட்டாமல் எல்லா மாவுமே வந்து கரெக்டாக விழுகும்.
காஞ்சிருச்சு எண்ணெய். இப்போ வந்து நம்ம அதை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து எண்ணெயிலே தான் புளியணும். நம்ம எப்படி வருது பாருங்க. பொட்டுக்கடலை மாவு போட்டால் தான் அது போட்டோன்னே வந்து உங்களுக்கு மேலே வரும். சேனலில் முறுக்கு வீடியோ போட்டிருக்கோம். பொட்டுக்கடலை மாவு போட்டு செய்கிற முறுக்கு வீடியோ, அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே உளுந்து மாவு போட்டு செய்கிற முறுக்கும் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதையும் பாருங்கள். நல்லா நம்ம முறுக்கு போட்டு எடுத்தால் எப்படி அந்த பபுள்ஸ் எல்லாம் வராமல் இருக்கும், அந்த அளவுக்கு இது பொரியணும். நம்ம ரிப்பன் பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ரொம்பவும் எண்ணெய் இழுக்காது, இது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இதே போலயே செய்யுங்க நீங்கள். நம்மளோட ரிப்பன் பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.